ஓம் நம சிவாய நமக. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நமக்குள் பலருக்கு ஒரு கேள்வி இருக்குது. நான் யாரையும் கெடுப்பதில்லை, ஆனாலும் ஏன் என் வாழ்க்கையில் இப்படியே துன்பம் வந்து கொண்டே இருக்கு? ஏன் நான் அடித்தாயிருக்கும் ஒவ்வொரு முயற்சிக்கும் பலன் கிடைக்கல? இதுதான் கர்மா என்கிற தத்துவத்தின் உண்மை வலிமை. நீ இன்று அனுபவிக்கிற துன்பம் இது இன்று உருவானதல்ல. அது பல பிறவிகளில் நீ விதைத்த விதையின் பயன். ஆனால் இந்த கர்மாவின் சக்கரத்திலிருந்து நம்மை விடுவிக்கக்கூடிய ஒரே சக்தி சிவபெருமான். இந்த வீடியோவில் கர்மா எதனால் உருவாகுது, அது நம்ம வாழ்க்கையை எப்படி பாதிக்குது மற்றும் அந்த கர்மையை சிவபெருமான் எப்படி சுடர்வதாகிறார், அதையும் எப்படி நாம் அவரை வழிபட வேண்டும் என்பதையும் பார்க்க போறோம். அறியாதது அளவில்லாதது. ஆன்மீகத்தை அணுகும் ஒவ்வொரு பாதையிலுமே சிவன் காத்திருக்கிறார். அப்படிப்பட்ட பாதைகளை உங்க இதயத்துக்குள் கொண்டு வர Namma Sivan Kovil சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்மா என்பது நீ செய்த ஒவ்வொரு சிந்தனைக்கும், சொல்லும் வார்த்தைக்கும், செயலுக்கும் வரும் எதிர்வினை. நாம் ஒருவரை வருத்து கொண்டு பேசினாலும், ஒரு பிறவியில் ஒரு ஜீவனை காயப்படுத்தினாலும், அந்த எண்ணமும் அந்த செயலும் கர்மாவாகவே மாறும். பிறவி பிறவியாக அதற்கான தாக்கம் நம்மை தேடிக்கொண்டு வரும். அதுதான் பிராரப்த கர்மா. இந்த பிறவியில் நம்மை அடைத்து வைக்கும் முக்கியமான கட்டமைப்பு. நீ வாகனம் ஒன்றில் போகிறாய், ஆனால் அதை இயக்குவதில்லை. பின்னாடி இருந்து ஓர் அதிருஷ்ய சக்தி அதை இயக்குகிறது. அதே போலதான் இந்த வாழ்க்கை. கர்மா என்பது நம்ம வாழ்க்கையை உருவாக்கும் சின்ன சின்ன தீர்வுகளின் கூட்டுத்தொகைதான். நாம் செய்யக்கூடியது ஒன்றே ஒன்று. அதை மாற்ற முடியாவிட்டாலும் அதிலிருந்து விடுபட சிவனை தியானிக்க வேண்டும். ஓம் நம சிவாய இந்த அஞ்செழுத்து மந்திரம்தான் நம் பாவங்களையும் நம் வினைகளையும் நொறுக்கும் ஒரு அக்னி. ஜபம் என்பது ஒரு உள் அழுகை. அது மனதின் தவிப்பை வெளிப்படுத்தும் உண்மையான தேடல். அந்த தேடல் சிவபெருமானை எட்டும்போது கர்மாவை சுட்டெரிக்கும் சிவனின் அருள் நம்மை நோக்கி வரும். பிரதோஷம் மிக முக்கியமான சிவ வழிபாட்டு நேரம். இந்த நாளில் பௌர்ணமி, மனக்குழப்பங்களை சிவனிடம் ஒப்படைக்கும் நாள். சந்திரன் முழுமையாக விளங்கும் நாள். மனதின் ஒளியும் நிழலும் வெளிவரும். இந்த நாள் சிறந்தது தியானத்திற்கு.
அமாவாசை பிறவிப்பிணி கழிவதற்கான தீப வழிபாட்டு நாள். வீட்டில் சிவனுக்கு விளக்கேற்றி ஓம் நம சிவாயே ஜபிக்கவும். கண்ணீரோடு சொல்வது போல சொல்லுங்கள்: சிவா, என் தவறுகளுக்கெல்லாம் நீயே மன்னிப்பு. சிவவாக்கிய சித்தர் சொல்வது, ஓதினாலும் உணர்வில்லையாயின் உன் கர்மம் சுடப்படாது. இதுதான் சித்தர்களின் குரல். பாடல்: தன்னை அறிந்தவன் தானே சிவன், தன்னை மறந்தவன் சத்தனும் அல்ல. மெய்யான ஞானத்தை உள்ளம் உணர்ந்தால் வெறும் சொற்கள் எல்லாம் தூசாகும். சொல்லிக்கொண்டே இருந்தாலும் உணர்ந்து பார்க்காதவரின் புண்ணியம் வெறும் காற்று போலவே. கர்மா அங்கேயே நிலைத்துவிடும். சிவனை புரிந்து வணங்குங்கள், பயந்து கொண்டு அல்ல. கர்மா வந்ததற்காக பயந்து ஜபிக்க வேண்டாம். அதிலிருந்து விடுபட ஒரு குழந்தையைப் போல அவன் அடியில் விழும் மனதோடு சொல்லுங்கள், எனக்கு புரியல, ஆனா நீ புரிந்து கொள் சிவா. நான் உனக்கு உடைமையாய் இருக்கிறேன். என் வினைகள் என்னை எரிக்கிறதுக்கு முன்னாடி நீயே என்னை எடுத்துக்கொள். அந்த சமயத்தில் ஒரு வெறுமையான ஜெபம் கூட விண்ணை கடந்துவிடும். கர்மா என்பது சாதாரணமாக நான் செய்த செயல்களுக்கு வரும் பலன் என்று சொல்லப்படும் ஒரு பொதுவான விளக்கம் மட்டுமல்ல. அதற்குள்ளே பேரளவு ஆன்மீக ரகசியங்கள் புதைந்திருக்கின்றன. நம்மில் ஒவ்வொருவருக்கும் ஏன் தனித்தனியான வாழ்க்கை இருக்கிறது? ஏன் ஒருவருக்கு சிரமம் அதிகம், மற்றொருவருக்கு சௌக்கியம் அதிகம்? இது எல்லாம் கர்ம வினையின் விதிகள் அடிப்படையில்தான். மனிதனின் பிறவிக்கே காரணமாக இருப்பது கர்மா. நாம் இந்த பூமிக்கு வந்தது நம் சுய விருப்பத்தால் இல்லை. ஆனால் கடந்த பிறவிகளில் நாம் செய்த செயல்களின் தாக்கமே நம்மை இங்கே கொண்டு வந்திருக்கிறது. ஒரு குழந்தை பிறக்கும்போதே அதற்கு ஏற்படும் சந்தோஷம், துக்கம், செல்வம், வறுமை, உடல்நிலை, குடும்ப சூழ்நிலை ஆகியவை எல்லாம் இப்பிறவியில் அதனால் தேர்வு செய்யப்பட்டவை அல்ல. கடந்த பிறவிகளில் அதனால் சாகாசிக்கப்பட்டவைதான். கர்மா மூன்று வகைப்படும். பிராரப்த கர்மா, இப்பிறவியில் அனுபவிக்க நியமிக்கப்பட்ட பாக்கியமும் துன்பமும். இதை மாற்ற முடியாது. ஆனாலும் அதனுடன் நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதை மாற்றலாம். சிவனை சரணடைந்து அதனுடன் சாந்தியுடன் வாழ்வதன் மூலம் நாம் இந்த கர்மத்தை மாற்றம் அல்ல, வெற்றி என நோக்கலாம். சஞ்சித கர்மா, கடந்த பிறவிகளில் சேமித்து வைத்த ஒவ்வொரு செயலின் பதிவும் இது. எல்லா கர்மாவும் ஒரே பிறவியில் அனுபவிக்க முடியாது. அது சில பிறவிகளுக்கு தள்ளப்படும். அதுவே சஞ்சித கர்மா.
சிவபெருமான் மீது பக்தியோடு வாழும்போது இவை சுடப்படலாம். சிவனின் அருள் என்றால் நம்மால் அதை பெற முடியாதவைகளை நீக்கிவிடக்கூடிய உளவியற்கை சக்தி, ஆகாமிய கர்மா. இப்பிறவியில் இப்போது நாம் செய்கிற செயல்கள், நம் வார்த்தைகள், சிந்தனைகள் இவை அனைத்தும் எதிர்காலத்திற்கு பதிந்துவிடும். இதைத்தான் நம்மாலே கட்டுப்படுத்த முடியும். இப்பொழுது நாம் செய்கிற பாவங்கள், தன்னலம் பாராட்டும் செயல்கள், பேராசைகள், கோபம், பொய், காமம் இவையெல்லாம் நம்மை மீண்டும் மீண்டும் பிறவி சுழற்சிக்குள் இழுக்கும். ஒருவரின் வாழ்க்கை ஏன் சிக்கலானதாக இருக்கிறது? ஏன் எதிலும் வெற்றி கிடைக்காமல் இருக்கிறது? அல்லது ஏன் ஒருவரின் வாழ்க்கையில் திடீர் அற்புதங்கள் நடக்கின்றன? இதற்கு பதில் ஒன்றே, அந்த நபர் அனுபவிக்க வேண்டிய கர்ம பலன்தான். ஒரு நபர் அடுத்தவரை பார்த்து பொறாமைப்படுகிறான். ஆனால் அவன் அறியாமல் இருக்கிறான். அந்த நபர் இப்பொழுது அனுபவிக்கிற வாழ்வுக்கு ஏற்கனவே பல பிறவிகளில் தியாகம் செய்திருக்கலாம். இந்த கர்ம சுழற்சி என்னும் பந்தத்திலிருந்து விடுபட வேண்டுமெனில் ஒரே வழி சிவபெருமானிடம் மனதை முழுமையாக ஒப்படைத்தல். ஓம் நம சிவாய என்ற அஞ்செழுத்து மந்திரம் ஒரு கர்மம் வெடிக்கும் சுடர்வெடியாகும். நாம் அந்த மந்திரத்தை மனதார சொன்னாலே நம்மில் தேங்கி நிற்கும் சஞ்சித கர்மாவை மெதுவாக நீக்கும். சிவனை வழிபடுவதன் மூலம் நாம் செய்யக்கூடியது ஒன்றே ஒன்று, அதாவது நம்முடைய வினைகளை அவர் அருளால் சுட்டு நம்மை மீட்டெடுக்க வைத்து ஆன்மா எனும் நம்மை அவனோடு ஒன்றுபடச் செய்யும். ஒரு சாதாரண ஜீவனின் பாதை பஞ்சபூதங்களால் கட்டுப்பட்டது. ஆனால் சிவபெருமான் அந்த பஞ்சபூதங்களை கடந்தவன். அதனால்தான் அவர் பசுபதி என்றும் அழைக்கப்படுகிறான். பசு என்பது ஜீவன்கள், பதி என்பது அதற்கான ஈசன். அவர்தான் நம்மை கட்டிய கர்ம பாசத்திலிருந்து விடுவிக்கக்கூடிய ஒரே சக்தி. நாம் உணர வேண்டியது என்னவெனில், நாம் செய்யும் ஒவ்வொரு சின்ன சின்ன செயலும் ஒரு விதையாக இருக்கிறது. அது ஒரு நாளும் ஒரு விதமாகவே விளையும். நாம் நல்லதை செய்தால் நமக்கு நல்லவை நிகழும். நாம் தீமை செய்தால் அது எப்போது என்றாலும் திரும்பி வரும். இந்த உண்மையை உணர்ந்து வாழ்வதே சிவத்தினுடைய பணி. அதனால் கர்ம வினையை அழிக்க வேண்டும் என்றால் தவம், ஜபம், இறை உணர்வு, பக்தி இவையெல்லாம் சேர்ந்த ஒரு நிலை தேவைப்படுகிறது. இது சாதாரண வழிபாட்டால் அல்ல, ஆன்மாவை அடைந்த ஒரு தேடலால் தான் முடியும். நீ என்னை சுட்டு புனிதமாக்கு என்கிற மனநிலையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும்.
அப்பொழுதுதான் நீ ஜீவனாக இருப்பதை விட சிவனாக மாறத் தயாராகிறாய். அந்த தருணம்தான் உண்மையான வினை முடிவும் சிவனோடு ஒன்றாய் இரண்டும் ஒன்றாகும் தருணம். ஒரு மனிதன் வறுமையில் பிறக்கிறான், இன்னொருவன் சூரியனைப் போல வளமாக பிறக்கிறான். ஒருவர் ஒரு நாளும் சந்தோஷமா இல்லாம வாழ்கிறான், இன்னொருவன் கஷ்டம் வந்தாலும் சிரிச்சுக்கிட்டு போய்க்கிறான். ஏன் இந்த வித்தியாசம்? யார் இந்த ஸ்கிரீன் பிளே எழுதுறது? அதுக்கு பதில் கர்மா. கர்மா என்பது ஒவ்வொரு உயிர் ஜீவனுக்குள்ளும் பட்ட புறா மாதிரி ஒவ்வொரு நொடியும் பதிந்து கொண்டிருக்கும் ஒரு சக்தி. நீ இன்று யாரையாவது காயப்படுத்தினா அதை மறந்து போனாலும் பரவாயில்லை, ஆனா உன் உடல், உன் உயிர் அதை மறக்காது. அது நிமிடம், மணி, நாள் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டு வச்சிருக்கும். நீ மறந்தாலும் அந்த வினை ஒரு நாளும் தவறாமல் திரும்பி வந்து உனக்கு அன்போடு பதிலடி கொடுக்கும். கர்மாவிற்கு எந்த மதமும் தேவையில்லை. நீ வேதம் படிச்சிருக்க வேண்டிய அவசியமில்லை. நீ அஞ்ஞானியும் இருக்கலாம். ஆனா நீ ஒரு செயல் செய்கிறாயா, அதுக்காகவே கர்மா வேலை செய்யும். இதுதான் அதோமா அயோகமா இல்லாத அதிசய சக்தி. கர்மா அது நம்ம கையை பிடிக்காது, அது நம்ம நிழலா பின்னாடியே நடக்கும். நாம் ஓடினாலும் அது நம்ம கூட ஓடும், நாம் நின்றாலும் அது நம்ம முன்னாடி வந்து நிற்கும். அப்போ நீ நினைக்க வேண்டியது, நான் இப்போ என்ன செய்றேன் இல்ல, நான் இப்போ என்ன விதை வைக்கிறேன் என்பதுதான். நீ அவனிடம் சரணாகதி அடைஞ்சா, ஓம் நம சிவாயன்னு அந்த ஒரு மந்திரத்தை உண்மையா உச்சரிச்சா, அதுவே கர்மாவை கரைக்கும் அந்தரங்க தீயாக மாறும். நீ ஒரு நொடியேனும் உன் வினைகளோடு பேசுற மாதிரி அவனிடம் சொல்லு, சிவா, நான் தவறு செஞ்சிருப்பேன், ஆனா இனிமேல் புரிஞ்சுக்கிறேன், என்னை விட்டுடாதே. இன்னொரு பிறவியிலிருந்து விடுவிக்கிறபடி இப்போவே என் கர்மத்தை சுட்டுவிடு. அந்த உருகும் உணர்வுடன் நீ கூப்பிடும்போது சும்மா கூப்பிடல, உன்னுடனே அழுகை கலந்திருக்கும். அந்த அழுகையா சிவன் அருள் பிடிச்சுக்குவான். மகனே, மகளே, கர்மாவை கண்டு பயப்படாதே. அதை புரிஞ்சுக்க, அதை உணர்ந்து வாழ்றதுதான் ஒரு உண்மையான ஆன்மாவின் விஞ்ஞானம். இனிமேல் நீ செய்யும் ஒவ்வொரு நொடிக்கு முன்னாடி நினைச்சுக்க, இது ஒரு கர்ம விதை. நான் சிரிச்சா அது ஒரு நாளும் புன்னகையா முளைக்கும். நான் அழச் செய்தா அது ஒரு நாளும் எனக்கு கண்ணீரா திரும்பும். இதுபோல் இன்னும் பல ஆன்மீக ரகசியங்களையும் சிவபெருமானை பற்றிய பேரறிவையும் தெரிந்து கொள்ள Namma Sivan Kovil யூடியூப் சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட வாழ்க்கையையும் உள்ளத்தையும் ஒளி பூத்திடும்.